வெள்ளித்திரையில் கலைஞனை தேடுங்கள், நம் கூட இருக்கும் தரையில் நல்ல தலைவனை தேடுங்கள். தரைக்கும் திரைக்குமே வித்தியாசம் இல்லை. நான் கூட சொல்றேனே, ஏதோ ஒரு திரைப்படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே சொல்லிப்பார், வந்தவங்களாம் சிஎம், நேற்று கட்சி ஆரம்பிச்சவங்களாம் சிஎம். அதோட வலி என்னன்னு தெரியுமா? அதோட இன்டென்சிட்டி தெரியுமா? மொத்த டிஸ்ட்ரிக்ட் எவ்வளோ இருக்குன்னு தெரியுமா? ஒரு பிரபல தொலைக்காட்சியில வந்து தலைவர் வந்து பேட்டி கொடுக்குறாரு. அப்போ பார்த்தா யார் யார் நம்மள மாதிரியே பேசுறாருன்னு நான் நினைச்சேன். எப்படி நான் வந்து 30 மார்க் எடுத்த ஒரு பையன், சரியா சொல்லணும்னா 13 மார்க் எடுத்த பையன் 23 எடுத்திருக்கான். அவன் ஃபெயிலு தான். ஆனால் 100% 200% இம்ப்ரூவ்மெண்ட். அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்டுக்கு தான் ஒரு டீச்சர் தேவை. அப்போ என்னோட தலைவர் பார்த்தீங்கன்னு சொன்னால், கட்சி ஒன்றும் இல்லாமல் இருந்து, எந்த ஒரு பிரபல்யமும் இல்லாமல் இருந்து, தனி மனிதனாக போராடி மக்கள் தேர்ந்தெடுத்து மக்கள் தூக்கி பிடிச்சி இன்னைக்கு வந்து அவர் வந்து 8% அங்கீகரிக்கப்பட்டு எடுத்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகி வந்து நிற்கிறாருன்னா இவரை விட சிறந்த உதாரணம் இருக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த கட்சி வேண்டாம் அந்த கட்சி வேண்டாம் அப்படின்னு முடிவெடுத்து நீங்கள் வரீங்கன்னா யார்கிட்ட விஷன் இருக்கு, பார்வை, தொலைநோக்கு சிந்தனை இருக்குன்னு முதல்ல பார்க்கணும். இந்த தொலைநோக்குல மொத்தம் 2 பகுதி, ஆளுமா டோலுமா சூர்யா சார்னு சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுக்கு நான் விளக்கம் கொடுத்துருக்கேன். ஆளுமா டோலுமாக்கு என்ன, சிமிட்டாங்காரன் எங்க நானி சீரன் என்ன நான் விளக்கம் கொடுத்துருக்கேன் யூடியூப். அதாவது இலை இன்னைக்கு என்ன போச்சுன்னா கருகி போச்சு. எதனாலனா சூரியன் சுட்டெரிக்கிறதுனால. இதுக்கு மாற்றா ஒரு விவசாயி வந்தே தீர்வான். இலையையும் சூரியனையும் மீண்டும் புதுப்பிக்கும் முயற்சி.
ஒரு பள்ளியோட முன்னாள் தலைமை ஆசிரியர் நீங்க எதற்காக இந்த அரசியல் களத்துக்கு வரணும்? குறிப்பா எதற்காக சீமான் அவர்களை ஆதரிக்கணும்? ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
முதல் உங்களுக்கான அறிமுகத்தை கொஞ்சம் கொடுத்துருக்கேன் ஐயா.
என்னுடைய பேர் வந்து சூரியசேகர். நான் வந்து கல்வியாளர், பிரபல பள்ளியில் முன்னாள் முதல்வராக இருந்திருக்கிறேன். முதல்வன் செய்திகளுக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றிங்க ஐயா. இப்போ நம்மளோட கேள்வி என்னன்னா, ஒரு பள்ளியோட முன்னாள் தலைமை ஆசிரியர் நீங்க எதற்காக இந்த அரசியல் களத்துக்கு வரணும்? குறிப்பா எதற்காக சீமான் அவர்களை ஆதரிக்கணும்?
இப்போ இந்த கேள்வி வந்து மொத்தமாக நீங்கள் 2 கேள்வியுமே கேட்டிருக்கீங்க. ஒன்று, இந்த அரசியலுக்கு எதுக்கு வரணுன்ட்டு. அரசியல் என்பது வந்து கல்வின்றது அரசியலுக்குள்ளே வரலையா? கல்வி, விளையாட்டு, கல்வித்துறை அமைச்சர்னு ஒருத்தர் இருக்காங்கன்னா, விளையாட்டுத்துறை அமைச்சர் இருக்காங்க, விவசாயத்துறைன்னு ஒரு அமைச்சர் இன்னும் வரல, அப்படி இருக்காங்கன்னு வச்சுப்போம். அப்போ இதெல்லாமே அரசியலுக்குள்ளே தானே இருக்குது. ஆனால் இது புரிதலே இல்லாமல் ஒரு கல்வி முறை நம்ம உருவாக்கி வச்சுட்டோம். அது தனின்ற மாதிரி உருவாக்கிட்டோம் மதிப்பெண்களை. அதை மாற்றுவதற்கான வழியை நான் வந்து 2006லேருந்து தேடி பல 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 இடங்களை தேடி இருக்கேன். அதை வந்து ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி 2017 எனக்கு நினைவில் சரியாக இருந்ததுன்னா, ஒரு பிரபல தொலைக்காட்சியில் வந்து தலைவர் வந்து பேட்டி கொடுக்குறாரு. அப்போ பார்த்தா யார் யார் நம்மள மாதிரியே பேசுகிறாருன்னு நான் நினச்சேன். எப்படி நான் வந்து 30 மார்க் எடுத்த ஒரு பையன், சரியாக சொல்லணும்னா 13 மார்க் எடுத்த பையன் 23 எடுத்திருக்கான். அவன் ஃபெயிலு தான். ஆனால் 100% 200% இம்ப்ரூவ்மெண்ட். அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்டுக்கு தான் ஒரு டீச்சர் தேவை. அப்போ என்னோட தலைவர் பார்த்தீங்கன்னு சொன்னால், கட்சி ஒன்றும் இல்லாமல் இருந்து, எந்த ஒரு பிரபல்யமும் இல்லாமல் இருந்து, தனி மனிதனாக போராடி மக்கள் தேர்ந்தெடுத்து மக்கள் தூக்கி பிடிச்சி இன்னைக்கு வந்து அவர் வந்து 8% அங்கீகரிக்கப்பட்டு எடுத்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகி வந்து நிற்கிறாருன்னா இவரை விட சிறந்த உதாரணம் இருக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். இவர் மேலே சர்ச்சைகள் 1000 இருக்கும். ஐயா எல்லாருமே 100க்கு 100 எடுக்க முடியாது, 99 எடுக்கிறாங்களா, 95 எடுக்கிறாங்களா, வாழ்த்துவோம். அந்த எண்ணத்தோட நான் தலைவர்.
சரி, இப்போ நீங்கள் மாற்று கட்சிகளுக்கு போனீங்கன்னா இப்போ உடனே ஏதாவது ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும், ஒரு பதவியோ இல்லை ஏதாச்சும் ஒன்று கிடைக்கும்னு வச்சுக்கோங்க. இங்கே இவர் நீங்கள் சொல்கிற மாதிரி படிப்படியாக தான் வளர்ந்துட்டு இருக்காரு. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு உயர்மட்ட பதவிக்கோ அந்த மாதிரி எதுவும் போக முடியாது. அப்படி இருந்தும் இங்கே ஏன் வரணும்?
அதாவது நிறைய பேருக்கு இந்த ஒரு கேள்விக்கு தெரியுமான்னு தெரியல. சைனீஸ் பேம்புன்னு சொல்லுவாங்க. சைனா மரத்தில் இருக்கிற மூங்கில். அது வந்து இங்கே நட்டு வச்சுட்டோம்னா அது எப்போ வளரும் எப்படி வளரும்னு தெரியாது. நான்லாம் விவசாயம் பார்க்குறேன். நல்ல விவசாயம் பார்க்குறவன் அப்படின்னு சொன்னால் நான் என் தோட்டக்காரன்னு நினைக்கிறேன். மாணவர்களை உருவாக்கும் போது என்னைக்கு அவன் படிப்பான்னு தெரியாது, என்னைக்கு அவனுக்கு மார்க் வரும்னு தெரியாது, என்னைக்கு செடி பூக்கும்னு நீங்கள் தேதி குறிப்பீங்களா, என்னைக்கு காய்க்கும்னு சொல்லுவீங்களா, என்னைக்கு கனியாகும்னு சொல்லுவீங்களா, உங்களால் சொல்ல முடியாது. ஆனால் நம்மளோட கடமை என்னென்னா அந்த தோட்டத்தில் நம்ம தண்ணி ஊற்றணும், அதுக்கு வெயில் சரியாக காட்டணும், உரம் போடணும், இந்த வேலைகளை செய்யணும். அந்த வேலையை செஞ்சு ஒரு நாள் என்ன ஆள் ஜெயிச்சு வருவான்னு நம்ம நினைக்கிறோம். அந்த மாதிரியான கருத்து அவருக்கு இருக்குது. எனக்கு அப்புறம் என் சந்ததி இதோ இங்கே பக்கத்தில் இதை வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. அவர் என்னோட மாணவர், 19 வருஷமாக என் கூட ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி பல மாணவர்கள் என் கூட ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் என்ன தேவை, அடுத்த தலைமுறைக்கு ஏதேனும் விட்டு செல்ல மாட்டோமான்னு நினச்சிருக்காங்க. அந்த மாதிரி பல தலைவர்கள் நம்ம இவர் தமிழ எங்கள் தலைவர் வந்து அற்புதமாக சொல்லுவார். அவர் மாதிரி என்னால் பேச முடியல, அற்புதமாக சொல்லுவார். எங்கள் முப்பாட்டன் இருக்கேன், எங்கள் கொள்ளுப்பாட்டன் இருக்கான், இவங்கெல்லாம் அதை பண்ணாங்க, அதெல்லாம் பண்ண பெருமையை பேசும்போது எடுத்து தலைவர்களை சொல்லும்போது அவங்களாம் என்ன எதிர்பார்த்து செஞ்சாங்க, இன்றைக்கி நம்ம நிற்கிறோம். நீங்கள் என்ன பேட்டி எடுக்கிறீங்க, என்ன எதிர்பார்த்து செஞ்சிருக்கீங்க? உங்கள் சேனல் சப்ஸ்கிரைபர் வியூ எதிர்பார்த்தா? இல்லை, நம்மளால் நான் மாற்றத்தை செய்ய முடியுமான்னு நினைக்கிறீங்க. இந்த உண்மையை உறக்க சொல்கிறதுக்கு என்னால் ஆன கல்வி பணி, ஆசிரியர் பணி, அறப்பணி, அதற்கே அர்ப்பணி அப்படின்ற மாதிரி அண்ணா நகர் தொகுதியில் நான் வந்து எங்கள் தலைவர் ஜெயிக்கிறதுக்காக என்ன செய்யணுமோ அதை நான் செய்ய ரெடியாக இருக்கேன்.
சரிங்க ஐயா, இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி உங்களை பின்பற்றக்கூடிய இளைஞர்களும் இருக்காங்க, அதேமாதிரி திரு சீமான் அவர்களை பின்பற்றக்கூடிய இளைஞர்களும் இருக்காங்க. ஆனால் அதையும் தாண்டி பல இளைஞர்கள் ஒரு திரை மோகத்தின் பின்னால் போவதோ, மது அந்த மாதிரி எல்லா பின்னாடி போகிற இளைஞர்களும் நம்மளால் பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட இளைஞர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? அந்த இளைஞர்கள் வந்து அரசியலை எதை பார்த்து தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறீங்க? தலைவரை எப்படி தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
முக்கியமாக இந்த உங்கள் கேள்விகளில் எனக்கு வந்து உடன்பாடு இல்லாத ஒரு கேள்வி என்னென்னா, தவறாக எடுத்துக்காதீங்க. உங்களை ஃபாலோ பண்ணுறதுக்கு சில ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் சொன்னீங்களா, என்னை ஃபாலோ பண்ண எந்த மாணவர்களும் கிடையாது, எந்த ஸ்டூடெண்ட்டும் கிடையாது, எந்த மக்களும் என்னை ஃபாலோ பண்ண கிடையாது. ஒரு கருத்தை தான் ஃபாலோ பண்ணுறான். அவன் நினச்ச கருத்தை நான் சொன்னேன்னா அந்த கருத்தை அவனுக்கு பிடிச்சிருக்கு, அதை சொல்கிறத நான்றதுனால இல்லை, அந்த கருத்து நல்லா இருக்குன்னு தலைவரும் அதை தான் சொல்கிறார். அந்த கருத்து நல்லா இருக்குது, கருத்தியலுக்காக போகிறோம். நான் அடிக்கடி ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன், அதை திருப்பி ஒரு வாட்டி ஆணித்தரமாக சொல்கிறேன். வெள்ளித்திரையில் கலைஞனை தேடுங்கள், நம் கூட இருக்கும் தரையில் நல்ல தலைவனை தேடுங்கள். தரைக்கும் திரைக்குமே வித்தியாசம் இல்லை. நான் கூட சொல்கிறேனே, பல திரைத்தலைவர்கள் இருக்காங்க. என்னை விட என்னோட யூடியூப் வீடியோவில் ஆளுமா டோலுமா சூர்யா சார்னு சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுக்கு நான் விளக்கம் கொடுத்துருக்கேன். ஆளுமா டோலுமாக்கு என்ன, சிமிட்டாங்காரன் எங்கள் நானி சீரன் என்னன்னு நான் விளக்கம் கொடுத்துருக்கேன் யூடியூப்ல. என்னென்னா அதெல்லாம் தலைவனை கொண்டாடுவோம். எப்படின்னா அரசியலில் அவங்களாம் கலைஞர்களை கொண்டாடுவோம். எப்படின்னா கைத்தட்டி ஒவ்வொரு மக்களும் சேர்ந்து 500 1000 இத்தனை ரூபாய் கொடுத்து, இத்தனை ரூபாய் கொடுத்து அவனை கோடீஸ்வரர் ஆக்கி இருக்கிறோம். தவறு ஒன்றும் இல்லை. அவர் திருப்பி தர கடமைப்பட்டிருக்காரு. அவர் ஒரு அரசியல் கட்சியில் சேர்ந்து செய்யலாமே, அவரே உடனே தலைவர் ஆகணும்னு நினச்சா ஏதோ ஒரு திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே சொல்லிப்பார், வந்தவங்களாம் சிஎம், நேற்று கட்சி ஆரம்பிச்சவங்களாம் சிஎம். அதோட வலி என்னன்னு தெரியுமா? அதோட இன்டென்சிட்டி தெரியுமா? மொத்த டிஸ்ட்ரிக்ட் எவ்வளோ இருக்குன்னு தெரியுமா? எந்த மக்கள் வலியை உணர்கிறானோ அவனே உண்மையான மனிதன் எங்கள் தலைவர் சொல்லியிருக்கார். வலியை உணர்ந்தவன் நான். தலைவரோட வலி போராட்ட களம் எவ்வளோ வலிமையானதுன்னு தெரியும், எவ்வளோ கடுமையானதுன்னு தெரியும். அதுக்கு நான் ஒரு சின்ன அணிலாக இருக்க விரும்புகிறேன். அந்த அணில் கதையை தவறாக புரிஞ்சிட்டு இருக்காங்க. அந்த பாலம் கட்டும்போது அணில் என்ன பண்ணினான்னா தடவி கொடுத்தார் ராமர். வானரர்கள்லாம் தான் பாலம் கட்டினாங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன குட்டியா அந்த மாதிரி என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன், அவ்வளோதான். வெள்ளித்திரையில் தலைவனை தேடாதீர்கள், உங்களுடன் சமத்தரையில் தலைவனை தேடுங்கள். வெள்ளித்திரையில் கலைஞனை தேடுங்கள்.
சரிங்க, இப்போ நம்ம அடுத்தபடியாக என்ன கேட்குறேன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி பல விமர்சனங்கள் எல்லா கட்சி மேலேயும் இருக்குது. அந்த மாதிரி இப்போ திரு சீமான் அவர்கள் மேலேயும் ஒரு சில விமர்சனங்கள் மற்றவங்களுக்கு இருக்கலாம். இப்போ அதையும் கடந்து சீமான் அவர்களுக்கு வாக்களிக்கணும்னா எதனால் வாக்களிக்கணும்?
நாம் தமிழருக்கு நீங்கள் வாக்களிக்கணும்னு ஒன்றே ஒன்று தான். இந்த கட்சி சரியில்லைன்னு அந்த கட்சி, அந்த கட்சி சரியில்லைன்னு இந்த கட்சி, இந்த கட்சியும் அந்த கட்சியும் சரியில்லைன்னு சொல்லி புதுசாக ஒரு கட்சி. இந்த கட்சிகளுக்கெல்லாம் கோட்பாடு என்ன, நிலை என்ன, எதை சார்ந்து இருக்குது அப்படின்றத யோசிங்க. ஒற்றுமை மட்டும்தான் நம்மளை வெல்ல முடியும். நாம் தமிழரின் அடையாளத்தை தொலைத்து விட்டோம். எல்லாரும் ஒன்றா இருக்கான், எல்லாரும் ஒன்றா இருக்கான். நல்லா யோசிச்சு பாருங்க. தமிழ் பேச தெரிஞ்சா தமிழ் ஆயிட முடியாது. நான் இங்கிலீஷ் கூட நல்லா பேசுவேன், உடனே நான் பிரிட்டிஷ்காரன் ஆயிடுவேனா? நான் உடனே ஹிந்தி நல்லா பேசுவேன், நான் உடனே வடநாட்டன். அந்த மாதிரி தமிழ் பேசுகிறாரு ஒருத்தவர், உடனே கங்கை அங்கே இருக்கிறது, செங்கை இங்கே இருக்கிறதுனா தமிழ் தலைவர் ஆயிடுவாரா? தமிழர் என்பது வேறு, தமிழ் பேசுவது என்பது வேறு. அந்த கொள்கையில் நம்பிக்கை இருக்கிறவங்க தமிழ் தேசியம்னு சொல்லும்போது தேசியத்துக்கான அடையாளம் கூட தெரியல. எப்படி விவசாயம், மண், மலை, இயற்கை, இது எல்லாத்தையும் கொண்ட ஒரு அரசியல் அமைப்பு எப்படி நம்ம வச்சிருந்தோமோ, சேர சோழ பாண்டிய எல்லா பல்லவர்கள் எல்லா மன்னர்களையும் அரவணைச்ச அரசியல் செஞ்ச அந்த அரசியலை நம்ம மீட்டெடுக்கணும். அது படித்த ஒரு தலைவனால் பண்ண முடியும். அவர் பண்ணுவார் நான் நம்புகிறேன். மக்களில் நம்பிக்கை இருக்கிறவங்க அவங்களுக்கு ஓட்டு வாக்களிங்க. இன்னைக்கு இல்லை, ஒரு நாள் உண்மை வெல்லும், தலைவர் பேசுவார்.
சரிங்க, இப்போ நிறைய பேர் இந்த நம்ம இளைஞர்கள் மட்டும் சொல்ல முடியாது, பெரியவங்க, ஒரு பாமர மக்கள், படிப்பறிவு இல்லாத மக்கள் கூட இப்போ உதாரணத்துக்கு இப்போ ரெண்டு கட்சி நீங்கள் சொன்ன மாதிரி திமுக, அதிமுக, இது வேணாம்பா நாங்கள் மாற்றமாக வரமான்னு சொல்லிட்டு விஜய் அவர்களை அவங்க நாடலாம். ஆனால் அப்படி இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு எளிமையாக புரியணும், ஒரு 3 காரணம் ஏன் சீமானுக்கு ஓட்டு போடணும்.
இந்த கட்சி வேண்டாம் அந்த கட்சி வேண்டாம் அப்படின்னு முடிவெடுத்து நீங்கள் வரீங்கன்னா யார்கிட்ட விஷன் இருக்குது, பார்வை, தொலைநோக்கு சிந்தனை இருக்குன்னு முதல்ல பார்க்கணும். இந்த தொலைநோக்கில் மொத்தம் 2 பகுதி, வேலை வாய்ப்பு, கல்வி மூலம், ஒழுக்கம். இந்த மூணுத்தையும் வச்சு நான் இப்போ என்னோட எந்த தலைவருடைய வீடியோ இந்த கூட்டம் நடத்துவாருங்க ஐயா, பொதுக்கூட்டம்லாம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ப்ரோக்ராம் முடிஞ்ச உடனே சேரை நாங்களே எடுத்து போட்டுட்டு போவோம், குப்பைகளெல்லாம் நாங்களே அள்ளி போடுவோம். எங்கேயாவது மற்ற கட்சியில் சேராங்களான்னு பாருங்கள். நான் எந்த துன்ப சம்பத்தையும் சொல்ல, ஒழுக்கம்னா என்னென்னா தலைவன் பார்வைக்கு கட்டுப்பட்டு நிற்கிறது. அது இந்த கட்சியில் இருக்குது.
ஒழுக்கத்துடன் கூடிய தமிழ்நாடு வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? இரண்டாவது காரணம். முதல் காரணம் சொல்லிட்டேன், கல்வி, பார்வை, தொலைநோக்கு பார்வை. ரெண்டு, ஒழுக்கம். மூன்றாவது வளம். வளம் போட்டதுல இயற்கை வளம் காக்கணும். இயற்கை வளம் காப்பதற்கு நமக்கு ஒரே வழி இதுதான். அதாவது இலை இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா கருகி போச்சு. எதனாலனா சூரியன் சுட்டெரிக்கிறதுனால. இதுக்கு மாற்றா ஒரு விவசாயி வந்தே தீருவான். இலையையும் சூரியனையும் மீண்டும் புதுப்பிக்கும் முயற்சியில் எங்கள் நல்ல விவசாயியால் மட்டுமே முடியும். அவ்வளவுதான்.
நன்றி, நன்றி, நன்றிங்க, நன்றிங்க, நன்றி.